புனித லெயாந்தர் இவர் கிபி ஐநூத்தி தொண்ணூத்தாறில் வாழ்ந்த ஒரு புனிதராக இருக்கிறார். இவர் சிறுவனாக இருக்கும் பொழுது புனித ஆசீர்வாதப்பர் சபை மடத்தில் சேர்ந்தார். அங்கு அநேக ஆண்டுகள் வாழ்ந்தார். புனிதத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தார். கல்வி அறிவும் ஏராளமாக பெற்றிருந்தார். செவில் நகரின் ஆயராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸ்பெயின் நாடு அந்த சமயத்தில் அந்நியரின் ஆட்சியில் இருந்தது. ஆட்சி புரிந்தவர்கள் பெரும்பாலும் ஆரிய பதித சபையை சேர்ந்தவர்கள். நம் புனிதர் தம் நாட்டு மக்களை மனம் திருப்புவதில் தம் முழு கவனத்தையும் செலுத்தினார். அரசரின் மூத்த குமாரனான எர்மனஜிலிஸ்ட் என்பவரை மனம் திருப்பினார். அவர் அப்பொழுது செவில் நகரில் வசித்து வந்தார். தன் மகனை மனம் திருப்பியதால் லெயோவிஜிலிஸ்ட் மன்னன் கடும் கோபம் கொண்டு இவரை நாடு கடத்தினான். அடுத்த ஆண்டில் அவன் தன் மகனை சாகடித்தான். நாளடைவில் இந்த நிர்பாக்கிய தந்தை பெரும் துயரப்படலானான். புனித லெயாந்தரை திரும்ப அழைத்தான். அவனுக்கு சாவு சமீபத்திருந்தது. தன் மகன் ரக்காத்தை அவரிடம் ஒப்படைத்து அவனை கத்தோலிக்க மதத்தில் சேர்க்கும்படி விரும்பி கேட்டுக்கொண்டான். அரசனோ கத்தோலிக்க மதத்தில் சேர அஞ்சினான். ரெக்காரத் கத்தோலிக்கனாகி ஆரிய மத ஆயர்கள் அனைவரையும் கத்தோலிக்கராக மாற்றியதுடன் நாட்டின் மக்கள் அனைவரையும் மனம் திருப்பினான். செவில் நகரில் நடந்த சங்கத்திற்கு புனித லெயாந்தர் தலைமை வகித்தார். ஐநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தொலடோவியாவில் நடந்த சங்கத்திற்கும் இவர் தலைமை வகித்தார். ஸ்பெயின் நாட்டில் திருச்சபையின் நலனுக்காக ஆர்வத்துடன் உழைத்த பின் இவர் ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறில் இறந்தார். ஸ்பெயின் நாடு இவருக்கு மிக மிக கடமைப்பட்டிருக்கிறது. இவரே அந்த நாட்டை உருவாக்கியவர். திருச்சபையில் அனைவரும் பாவிகளை மனம் திருப்புவதில் முனைந்து நிற்க வேண்டும். ஆண்டவரே, பாவிகள் மீது அனுதாபத்தையும் கிறிஸ்துவ மக்கள் அனைவரது உள்ளங்களிலும் எழுப்புவீராக.